Hi hello welcome to Kavi's cooking. இன்றைக்கி டேஸ்ட்டான கருவாட்டு குழம்பு எப்படி செய்யலான்னு பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட் வந்து மிளகு அரைக்கிறதுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு, தக்காளி, தேங்காய் பூவு, கொத்தமல்லி, சீரகம், சோம்பு, பட்டை, வரமிளகா, கருவேப்பிலை, குருமிளகு இதெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். அது கூட வந்து புளி வந்து எடுத்து நல்லா வாஷ் பண்ணி நல்ல தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. அடுத்து வெறும் வடச்சட்டியை வச்சு வெறும் வடச்சட்டி காஞ்சோடனே வரமிளகா, கொத்தமல்லி, சீரகம்லாம் எடுத்து வச்சோம்ல, அதெல்லாம் பவுட்ராக அரைக்கிறதுக்காக போட்டு சிம்மில் வச்சு வணக்கணுங்க. சிம்மில் வச்சு வச்சு வணக்கணும்னா தான் நல்லாயிருக்கும். மணம் வர வரைக்கும் வணக்கிக்கலாம். இது லைட்டாக கோ செவந்து வரும், செவந்து வர வரைக்கும் வணக்கிக்கலாம். வணக்கிட்டு எடுத்து ஒரு தட்டத்தில் மாற்றிட்டு ஆறட்டும்னு வச்சிடலாம். இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து பவுட்ராக அரைக்க போகிறோம், அதனால் இருக்கட்டும். அதே வடச்சட்டியில் இப்போ எண்ணெய் கொஞ்சம் விட்டு எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் நல்லா காயிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் சின்ன வெங்காயம் போட்டு வதக்கணுங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டுட்டு அந்த இஞ்சி பூண்டு இதெல்லாம் இருக்குல்ல, அதையெல்லாம் போட்டு நல்லா சிம்மில் வச்சு வணக்கணும். இஞ்சி பூண்டு இதெல்லாம் போட்டுட்டோம். சிம்மில் வச்சு வணக்கணும்னா தான் வெங்காயம் நல்லா வெந்து வருங்க. ஃபுல்லாக வந்து தீ நல்லா வச்சு வணக்கிட்டோம்னா மேலே மட்டும் வெந்த மாதிரி இருக்கும், உள்ளே வந்து வெந்திருக்காது. அதனால் மிளகு வந்து டேஸ்ட் மணமாக இருக்காது, அது பச்சை வாசம் அடிச்சுட்டே இருக்கும். இப்போ கோல்டன் ப்ரௌனில் வெந்துருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். நான் வந்து சின்ன தக்காளின்னுங்காட்டி மூணு தக்காளி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து பிடிச்ச மாதிரி சேர்த்துக்கலாம். சின்ன தக்காளினா மூணு சேர்த்துக்கலாம், பெருசுனா ரெண்டு சேர்த்துக்கோங்க, அதுவே போதும் தான். இப்போ நல்லா தக்காளி வேகிறதுக்காக கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டோம்னா கொஞ்சம் சீக்கிரம் வெந்து கிடைக்கும். இப்போ தக்காளியும் நல்லா வேகட்டும். வெந்துருச்சு. இப்போ தக்காளி வெந்ததுக்கப்புறம் வந்து தேங்காய் பூ போட்டுக்கலாம். தேங்காய் பூ போட்டு ஒரு வணக்கு வணக்கி விட்டுட்டு சூட்லேயே இருந்தால் போதும். அதை ஒரு தட்டத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நம்ம ஆற வைக்கணும். இப்போது அந்த சூட்லேயே வந்து தேங்காய் பூ நல்லா வெந்துடும் பார்த்தீங்களா? இப்போ எடுத்து தட்டத்தில் வச்சுட்டு அதை ஆறட்டும். இப்போ பவுட்ரு பண்ணோன்னு நினை சொன்னோம்ல, அந்த மசாலாவையெல்லாம் எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். கொத்தமல்லி, வரமிளகா, சீரகத்தையெல்லாம் எடுத்து மாற்றி ஒரு பவுட்ராக அரைச்சிக்கலாம். நம்ம பவுட்ராக அரைச்சிட்டு அப்போ வெங்காயம் போட்டு அரைச்சோன்னா நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக கிடைக்கும். எல்லாம் ஒன்றா போடுறத விட இப்படி போட்டு அரைச்சோன்னா நல்லா நைஸாக அரைஞ்சி வரும். இல்லைன்னா தரு தருன்னு இருக்குங்க. இப்போ வந்து கருவாட்டை க்ளீன் பண்ணணும். தலையெல்லாம் கட் பண்ணிவிட்டு எல்லாம் எடுத்து வச்சு பச்சை தண்ணியில் ரெண்டு டைம் வாஷ் பண்ணி சுடு தண்ணியிலையும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போட்டு வைக்கணுங்க. கொதிக்கிற தண்ணியில் போட்டு எடுத்துக்கணும். இப்போ வடச்சட்டியை வச்சு வடச்சட்டி நல்லா காஞ்ச உடனே எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்து நல்லா போ காய விடணும். நல்லெண்ணெயில் செஞ்சால் இது நல்லா இருக்குங்க. ஆக்சுவலாக இன்றைக்கி நான் தேங்காய் எண்ணெயில் செஞ்சுட்டேன். நல்லெண்ணெயில் செஞ்சால் சூப்பராக இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கணும். இதில் வெந்தயம் போடணும். நான் வெந்தயம் போடாமல் விட்டுட்டேன். வெந் புளி சேர்க்குற குழம்பு எல்லாத்துக்குமே வெந்தயம் போட்டால் சூப்பராக இருக்குங்க, மணமாக இருக்கும். அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கடுகு பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் சிறுசாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் இந்த தாளிக்கிறதுக்காக. அது போட்டோம்னா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் போட்டுட்டு சின்ன வெங்காயமெல்லாம் நல்லா வணங்கட்டும். கருவேப்பிலையும் ஒரு கொத்து போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு நல்லா வணக்கி விட்டுட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன் நான் கத்திரிக்காய் எல்லாம். கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு இதெல்லாம் போடணும். கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டு நல்லா வணக்கி விட்டுட்டு இதில் ஆக்சுவலாக இதில் வந்து முருங்கைக்காய் சேர்த்துனா நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் முருங்கைக்காய் சேர்க்கலை, சேர்த்தா சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய் உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு நல்லா வணக்கி விட்டுட்டு அது ஒரு செகண்ட் இது இதாகட்டும், நல்லா குக் ஆகட்டும் கொஞ்சம். இப்போ வந்து நம்ம கருவாடு க்ளீன் பண்ணி வச்சோம்ல, சுடு தண்ணியில் போட்டு வச்சோம்ல, அதையும் போட்டு ஒரு வணக்கம் வணக்கலாம். ஒரு தேர்ட்டி செகண்ட் கைவிடாமல் இப்படி திருப்பி விட்டுட்டு இருந்தோம்னா கொஞ்சம் நல்லா எண்ணெயில் நல்லா வணங்கிரும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை ஊற்றிக்கலாம். மிளகு ஊற்றிக்கலாம். மிளகு ஊற்றி தேவையான அளவு தண்ணியும் ஊற்றி உப்பும் போட்டுக்கலாம். உப்பு வந்து ஃபஸ்ட்டு போட்டது பத்தலை, அதனால் நான் போட்டிருக்கேன். கொதி வரட்டும். ஒரு கொதி வந்தோடனேயுமே புளி ஊற்றிக்கலாம். கொதி வந்ததையும் புளி ஊற்றுனீங்கன்னா தான் நல்லாயிருக்கும், மணமாக வரும். இப்போ புளியும் ஊற்றி நல்லா கொதிக்கட்டுங்க. கொதித்த உடனே எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். பார்த்தீங்களா, எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த சமயத்தில் இறக்கி கொத்தமல்லி போட்டு இறக்குனா குழம்பு ரெடி.